Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட்டு சாட்டர்டே அதாவது டென்த்து பிப்ரவரி வந்து கோஆப்ரேட்டிவ் செல்லிருந்து அஃபிஷியலான போர்ட்டலில் வந்து யார் யாரெல்லாம் வந்து ரிட்டன் எக்ஸாமும் ப்ளஸ் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ போயிருந்தீங்களோ உங்களுடைய அஃபிஷியல் மார்க்கை அஃபிஷியல் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம ஒரு வீடியோவே போட்டிருந்தோம். அந்த வீடியோக்குள்ளே ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா எல்லாருமே ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்கீங்க. இந்த கோஆப்ரேட்டிவ் வந்து எப்படி தான் வந்து இந்த ரிட்டன் எக்ஸாமை வந்து மார்க்கை கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ உங்களுக்காக தான் இந்த ஒரு ஷார்ட் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு எழுதிருப்பீங்க. அந்த டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பாயிண்ட் எயிட் ஃபைவ்ல மல்டிப்ளை பண்ணினா அது ஒன் செவன்ட்டிக்கு கொண்டு வந்துருவாங்க. ஸோ உங்களுடைய டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸை ஒன் செவன்ட்டிக்கு கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து நீங்கள் போன இன்டர்வியூக்கு உண்டானது தேர்ட்டி மார்க்கு. ஸோ இந்த ஒன் செவன்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி தான் டூ ஹண்ட்ரட். ஸோ நீங்கள் உங்களோட ஓவரால் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ ஹண்ட்ரடுக்கு தான் இருக்கும். இப்போ நீங்கள் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் உள்ளே போனோடனே உங்களுக்கு வந்துட்டு யாரெல்லாம் face to face interview attend பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கு ரெண்டு இருக்கும். ஒன்று ரிட்டன் எக்ஸாம் ப்ளஸ் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ உண்டான ஸ்கோர் இருக்கும். யார் யாரெல்லாம் வந்து ரிட்டன் எக்ஸாம் மட்டும் எழுதுனீங்களோ உங்களுக்கு வந்துட்டு ரிட்டன் எக்ஸாமுக்கு உண்டான ஸ்கோர் மட்டும்தான் இருக்கும். இப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதாரணமாக ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா அதை எப்படி கால்குலேட் பண்ணுன்றதை பார்ப்போம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமில் அங்கே ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படின்னா நத்திங் பட் வந்து நீங்கள் நூற்றி எழுபதுக்கு ஹண்ட்ரட் மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஹண்ட்ரட் மார்க் அப்படின்னா இரநூறுக்கு நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் எழுதிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நூறு divided by point eight five அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா நீங்கள் இரநூறுக்கு நூற்றி பதினேழு புள்ளி ஆறு நாலு மார்க் வாங்கியிருக்கிறீங்க. இப்போ உதாரணமாக பாருங்கள், நீங்கள் நூற்றி எழுபதுக்கு நூற்றி எழுபது மார்க்கே வாங்கியிருக்கீங்க அப்படின்னா என்னென்னா இரநூறு கொஷின்ஸ் நீங்கள் ரைட்டாக எழுதியிருந்தால் தான் உங்களுக்கு நூற்றி எழுபது மார்க் வந்திருக்கும் இல்லைங்களா. இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஷின்ஸு இதை நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பாயிண்ட் எயிட் ஃபைவ்ல பண்ணுறோம். ஸோ ஒன் செவன்ட்டி. இப்போ எனக்கு ஒன் செவன்ட்டி மார்க் வந்து ரிட்டன் எக்ஸாம் அங்கே இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் பாயிண்ட் எயிட் ஃபைவ்ல நீங்கள் வகுத்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட். ஸோ வந்து உங்களுக்கு புரியுதா? அதாவது இப்போ வந்து one seventy divided by point eight five வச்சுன்னா நீங்கள் டூ ஹண்ட்ரட். என்னென்னா நத்திங் பட் என்னென்னா நீங்கள் டூ ஹண்ட்ரடுக்கு two hundred out of two hundred. இப்போ உதாரணமாக வந்து நீங்கள் நூற்றி நாற்பது அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் divided by point eight five போட்டிங்க அப்படின்னா நீங்கள் டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கொஷின்ஸ் ரைட்டாக எழுதிருக்கீங்க அப்படின்றதான் இங்கே அர்த்தம். ஸோ உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமில் அங்கே என்ன மார்க் இருக்கோ அதை வந்து டிவைட் பண்ணி டிவைட் பாயிண்ட் எயிட் ஃபைவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இரநூறுக்கு நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் ரைட்டாக எழுதுறீங்கன்றதை உங்களுக்கு தெரிய வந்துடும். ஸோ உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து டவுட் கிளியராக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் போடுங்க. நம்ம மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.